வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கார்த்திக். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, Aadujeevitham கோட் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் ரீசெண்டா ரிலீஸ் ஆகி சரியான ட்ரெண்ட்ல இருந்துச்சு. நிறைய பேர் அதை பத்தி பேசியிருந்தாங்க. ஏன் அந்த படம் இவ்வளவு பேசப்பட்டுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது ஒரு உண்மை கதையை பேஸ் பண்ணி எடுத்தது. ஒரு உண்மையான நடந்த ஸ்டோரியை வந்து ஒருத்தர் வந்து புக்கா எழுதியிருந்தாரு. அந்த புக்கை வந்து மூவியோட டேரக்டர் வந்து அந்த புக்கோட ரைட்ஸ் வாங்கி அதை வந்து மூவியா எடுத்திருந்தாரு. ஆனா அந்த மூவியை எடுக்கிறதுக்கு ஒரு 10 இயர்ஸ்க்கு மேல கஷ்டப்பட்டு ப்ரொடியூசர் கிடைக்காம அதுக்கப்புறம் ஒரு 10 இயர்ஸ் போராட்டத்துக்கு அப்புறமா இந்த படத்தை வந்து எடுத்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது வந்து உலக மக்களிடையே நல்லா ஒரு ரீச் கிடைச்சிருந்துச்சு. ஏன்னா ஒரு உண்மையான அப்படி ஒரு ஸ்டோரி நடந்திருக்கிறது வந்து மக்கள் எல்லாத்துக்கும் தெரியற மாதிரி ஒரு மூவியா எடுத்து கொடுத்தனால அது மக்கள்கிட்ட போய் நல்லா ஈஸியா ரீச் ஆயிடுச்சு. அந்த மூவியை பத்தி நிறைய பேர் பேசியிருந்தாங்க. முன்னும் மூவி நான் என்ன பார்க்கல, இருந்தாலும் அந்த ஸ்டோரி பத்தி கேட்கலாங்கிறதுக்காக ஒரு வீடியோ பார்த்திருந்தேன். அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி எனக்குள்ளேயே. ஓகே, நம்மளும் அதை பத்தி அந்த டாபிக்கை பத்தி ஒரு வீடியோ பேசி போடலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். இதை நம்ம சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா செக் பண்ணி பாருங்க. நம்ம சேனல்ல பிளாக் வீடியோ இருக்கு, அன்பாக்சிங் வீடியோ இருக்கு, குக்கிங் வீடியோ எல்லாமே இருக்கு. செக் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோ பார்ப்போம். 1990கள்ல வந்து கேரளால இருந்து அதிகப்படியான மக்கள் வந்து சவுதிக்கு போய் அங்க ஒர்க் பண்ணி ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஒர்க் பண்ணிட்டு ரிட்டர்ன் நீங்க வந்து வீடு வாசல்லாம் வாங்கி நல்லா செட்டில் ஆகிறது ஒரு ட்ரெண்ட்ல இருந்துச்சு. சூழல் நிலவிட்டு இருந்த நிலையில நாசிக் முகமது அப்படிங்கிறவர் வந்து ஒரு மிடில் கிளாஸை சேர்ந்த ஒரு நபர். சின்ன சின்ன வேலைகள்லாம் செஞ்சுட்டு வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. அப்புறம் வந்து அவருக்கு மேரேஜ் ஆகுது. மேரேஜ் ஆகி அவங்க ஒய்ஃப் வந்து பிரெக்னெண்டா இருக்காங்க. பிரெக்னெண்டா இருக்கப்ப வந்துட்டு நம்ம சரி ஓகே நம்மளுக்கு குடும்பம்லாம் அமைஞ்சிருச்சு, நம்ம ஒய்ஃப் வேற பிரெக்னெண்டா இருக்காங்க, நம்ம நிலைமை இது மாறணும்னா நம்மளும் சவுதி போய் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஒர்க் பண்ணிட்டு ரிட்டர்ன் நீங்க வந்துட்டோம்னா நம்மளுக்கு குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்ணி நம்மளும் செட்டில் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அவர் கேரளால இருந்து சவுதி போறதுக்காக முயற்சி பண்றாரு. இங்க இருக்கிற ஒரு ஏஜென்ட் மூலியமா நம்ம அங்க சவுதி போய் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்றாரு. அதுக்காக வந்து தன்னிட்ட அவர்கிட்ட போய் பேசுறப்ப அவர் என்ன சொல்றாரு, இப்படி விசா பாஸ்போர்ட் அதெல்லாம் ரெடி பண்றதுக்கு ஒரு 55,000 ரூபாய் கிட்ட செலவாகும் அப்படின்னு சொல்றாரு. இவர் இருக்கிற நிலைமையில 55,000 ரூபாய் ரெடி பண்றது ரொம்ப சிரமமான நிலைமை. அதனால தங்கிட்ட இருந்த கொஞ்சம் நிலத்தை வித்து அந்த 55,000 ரூபாய் அமௌண்ட்டை ரெடி பண்ணி அந்த ஏஜென்ட் கொடுத்த காசு கொடுத்து நம்மளை சரி ஓகே நான் வந்து அங்க சவுதியில வந்து எனக்கு ஒரு சூப்பர் மார்க்கெட்ல வேலை வாங்கி கொடுங்க, நான் அங்க போய் ஒர்க் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவரும் அந்த ஏஜென்ட் சரி ஓகே உங்களுக்கு சவுதியில வந்து சூப்பர் மார்க்கெட்ல ஒர்க் ரெடி பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அவருக்கு இருந்த கொஞ்சம் நிலத்தை வித்து கொடுக்குற அந்த 55,000 வச்சு சவுதி போக எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாரு. இவர் வந்து மனைவி நிறைமாத கர்ப்பிணி, அதாவது ஒரு 8 மாசம் கர்ப்பிணியா இருக்காங்க. அந்த டைம்ல இவங்களை விட்டுட்டு பிரிஞ்சு கஷ்டப்பட்டுட்டு போறாரு. நிலைமையில நம்ம மனைவியெல்லாம் விட்டுட்டு போறோமே அப்படிங்கிற ஒரு கஷ்டமா இருந்தா கூட சரி போயிட்டு வந்தா தான் நம்மளோட குடும்பத்தை அவர் நிலைமை மாறும் அப்படிங்கறத வந்து அவருக்கு தெரிஞ்சிருக்கு. ட்ரெயின் ஏறி இங்கிருந்து மும்பையோ எங்கேயோ போயிட்டு அங்கிருந்து பிளைட்ல போறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காரு. இருந்தாலும் அந்த ட்ரெயின்ல போறப்பெல்லாம் வந்துட்டு இப்படி நம்ம மனைவி தனியா விட்டுட்டு போறோமே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு போறாரு. அவங்க போய் அவங்க தங்கறதுக்காக இவங்க மனைவி ட்ரெஸ் கொஞ்சம் அப்புறம் ஊறுகாய் எல்லாம் அங்க கிடைக்காதுனால கொஞ்சம் ஊறுகாய் அதெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்து தாக்கி விடுறாங்க. இவரும் போயிட்டு ஃபிளைட் ஏறிடுறாரு, சவுதி போய் இறங்கிடுறாரு. அப்படி சவுதி போய் இறங்கினதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஃபிளைட்ல புதுசா வரவங்க எல்லாம் ரிசீவ் பண்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அப்படி ஒரு இடத்துல போயிட்டு சரி ஓகே இவர் தான் நம்ம ரிசீவ் பண்ண வந்திருக்கிறவர் அப்படின்னு நினைச்சிட்டு ஒருத்தர்ட்ட போய் பேசுறாரு. அவர் வந்து நான் பாஸ்போர்ட்லாம் வாங்கிட்டு ஏஜ் இவருக்கும் அந்த பாஷை தெரியல, அவருக்கும் அந்த பாஷை தெரியல. இருந்தாலும் இவர் கொண்டு வந்திருக்க பாஸ்போர்ட் அதெல்லாம் வாங்கிட்டு அவர் ஆமா சரி வாங்கன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிறாரு. இவரு சரி ஓகே நம்மளை இவர் தான் ரிசீவ் பண்ண வந்திருக்காருன்னு நினைச்சிட்டு அவர் ஏறிடுறாரு. அவர் ஏறி ஒரு கார்ல உட்கார்ந்ததுக்கு அப்புறம் இன்னொரு ஹிந்திக்காரரும் வந்து அந்த கார்லயே ஏற வைக்கிறாங்க. அப்படி வந்து இவங்க 2 பேரும் வந்து டிராவல் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. ஒரு ஹாஃப் டேக்கு மேல டிராவல் ஆகுது. இப்ப வந்து இவர் பேச ட்ரை பண்றாரு, நான் இப்படி வந்து வந்திருக்கேன், அந்த கூட அந்த ஹிந்திக்காரர் வந்து பேச ட்ரை பண்றாரு. என்னன்னா இப்படி ஒரு சூப்பர் மார்க்கெட்ல ஒர்க் பண்றதுக்காக நான் இப்படி கேரளால இருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு பேச ட்ரை பண்றப்ப அந்த கார்ல கூட்டிட்டு போக வந்தவர் வந்து பேச விட மாட்டேங்கிறாரு. இவங்க ரெண்டு பேர்த்தையுமே வந்து கம்யூனிகேஷன் பண்ணக்கூடாது, பேசாதீங்க அப்படின்னு சொல்றாரு. சரி ஓகே, இவரை விட்டுட்டு மறுபடியும் ஒரு 1 டேக்கு மேல டிராவல் அந்த கார்லயே டிராவல் பண்ணி கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. இவங்களுக்கான ஃபுட்டு தண்ணி எல்லாமே அவங்க கொடுத்துறாங்க. அதனால அந்த காருக்குள்ளேயே வச்சு கொடுக்குறாங்க, வேற எங்கேயும் நிறுத்தவே இல்லை காரை. இவர் என்ன இப்படி நம்மளை வந்து ஒரு அப்புறம் கொஞ்ச நேரம் மறுபடியும் ஒரு 1 ஹவர் டிராவலுக்கு அப்புறம் பாத்துட்டீங்கன்னா பாலைவனத்துக்குள்ள என்ட்ராக ஆரம்பிச்சிருது. நான் இப்படி சவுதியில வந்துட்டு ஒரு சூப்பர் மார்க்கெட் தான் ஒர்க் பண்ண வந்தோம், நம்மளே இப்படி ஒரு பாலைவனத்துக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் அந்த கார் கூட்டிட்டு வர வந்தவர்கிட்ட வந்து பேச ட்ரை பண்ணாரு. இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயே கம்யூனிகேஷன் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்றாரு. அவர்கிட்ட ஏதாச்சும் கேள்வி கேட்கலாம்னு போனா அவரு பேச மாட்டேங்கிறாரு. மறுபடியும் ஒரு 1.5 நாளுக்கு மேல டிராவல் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு பாலைவனத்துக்கிட்ட போய் ஒரு நடு பாலைவனத்துல போய் இந்த கார் நிக்குது. அப்படி நிக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா அந்த கூட அந்த ஹிந்திக்காரை மட்டும் இறக்கி விட்டுட்டு மறுபடியும் கார் எடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. இவர் கேட்கிறாரு, ஏன் அவர் மட்டும் இறக்கி விட்டீங்க, அது நான் சூப்பர் மார்க்கெட்ல தான் ஒர்க் பண்ண வந்தேன், என்னையே இப்படி பாலைவனத்துல கூட்டிட்டு போயிருக்கேன்னு மறுபடியும் கேட்க ட்ரை பண்றாரு. அவர் பதிலே சொல்ல மறுபடியும் அவரை இறக்கி விட்டு மறுபடியும் ஒரு 2 ஹவர்ஸ் டிராவல் பண்ணி போனதுக்கு அப்புறமா வந்துட்டு இவரே ஒரு பாலைவனத்துக்குள்ள நிறுத்தி இறக்கி விட்டுட்டு அந்த கார் நிக்காம போயிருது. இவர் அவர்கிட்ட பேச ட்ரை பண்ணி கார் பின்னாடியெல்லாம் போய் பாக்குறாரு, அந்த கார் நிக்கவே இல்லை. இவர் இறக்கி விட்டு அப்படியே போயிருச்சு. இவர் என்னவா பண்றதுன்னு தெரியல. நீங்களே பாருங்க, ஒரு kerala மாதிரி இருக்கிற ஒரு பசுமையான சூழ்நிலை இருந்து வாழ்ந்தவரை கொண்டு போயிட்டு ஒரு நடு பாலைவனத்துக்குள்ள இறக்கி விட்டா அவருக்கு எப்படி ஃபீல் ஆயிருக்கும், அவருக்கு வந்து என்ன நடக்குது அப்படின்னு புரிஞ்சிக்கவே முடியல அவரால. அப்படி புரிஞ்சிக்கவே முடியாத டைம்ல என்ன பண்றாருன்னா சுத்தி முத்தி பார்த்தா ஒரே ஒரு டென்ட் மட்டும் இருக்கு. அந்த டென்ட்ல போய் உதவி கேட்கலாம் அப்படின்னு கிட்ட போனோடனே அங்கிருந்து ஒரு அரேபிய நாட்டுக்காரர் வராரு. அவர்கிட்ட போயிட்டு இவர் கேட்க ஒரு முயற்சி பண்றாரு, இப்படி நான் என்னை வந்து தப்பான ஒரு இடத்துல இறக்கி விட்டாங்க, நான் வந்து இப்படி கேரளால இருந்து வந்திருக்கேன் அப்படிலாம் பேச ட்ரை பண்றப்ப அவர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு, இல்ல நான் தான் உங்க முதலாளி, நீங்க வந்து எப்பயுமே கிட்ட ஒர்க் பண்ண போறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல ஆரம்பிக்கிறார். இவருக்கு ஒன்றும் புரியல, நம்ம சூப்பர் மார்க்கெட் ஒர்க் பண்ண தானே வந்திருக்கோம், இவங்க எதுக்கு இந்த மாதிரி ஒரு இடத்துல கொண்டாந்து இறக்கி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் புரியல. அதுக்குள்ள மறுபடியும் இவர் பேச ட்ரை பண்றப்ப அவர் வந்து சாட்டை எடுத்து அடிக்க ஆரம்பிச்சிடறாரு. நான் சொல்றதை மட்டும்தான் கேட்கணும், இந்த மாதிரி எக்ஸ்ட்ராலாம் பேசவே கூடாது அப்படின்னு சொல்லி அடிக்க ஆரம்பிச்சிடறாரு. இவருக்கு என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்கவே முடியல. அதுக்கப்புறம் வந்து இவர் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு தூரத்துல இருந்து ஒருத்தர் வராரு. வயதான அவர் வந்து தாடியெல்லாம் வச்சு ஒரு மாதிரி ஒரு முதியவர் தோற்றத்துல ரொம்ப தாடி வச்சு அழுக்கான நிலைமையில ஒருத்தர் வராரு. அவர் வந்து இவரை கூட்டிட்டு போயிட்டு என்னென்ன ஒர்க்கு அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இந்த ஆடுகள் ஒரு 2000 ஆடு இருக்கு, 500 500 ஆடா பிரிச்சு இந்த தூரம் வரைக்கும் நீங்க வாக்கிங் கூட்டிட்டு போகணும், அதான் உங்க ஒர்க்கு, அது எல்லாமே இந்த ஒட்டகங்களே பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இவருக்கு மறுபடியும் புரியல, எதுக்கு நம்மளுக்கு இதெல்லாம் சொல்றாங்க, நம்ம வேற ஒரு இதுக்காகத்தானே வந்திருந்தோம் அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலும் அவர் அதெல்லாம் சொல்லிட்டு நீங்க ஓனர்ட்ட அதிகமா பேசக்கூடாது அப்படிலாம் அந்த தகவல்லாம் சொல்லிட்டு அவர் அந்த முதியவர் வந்து அங்கிருந்து கிளம்பிடுறாரு. இவருக்கு என்ன நடக்குதுன்னே புரிஞ்சுக்காம அங்கிருந்து அப்படியே ஒரு சில நாட்கள் வந்து அங்கேயே வாழ ஆரம்பிக்கிறாரு. அந்த ஒர்க்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இவர் அங்க வேலை செய்யறதுக்கானது வந்து இவருக்கு சம்பளமா ஏதாச்சும் கொடுத்தாங்களா, அந்த ஒரு 2 இயர்ஸ்க்கு மேல அங்க ஒர்க் பண்ணிருக்காரு, சம்பளம் ஏதாச்சும் கொடுத்தாங்களான்னா அது கொடுக்கல. அவர் இதை முடிச்சு வெளியே வந்ததுக்கு அப்புறமே வந்து சம்பளமா எதுவுமே கொடுக்கல. அங்க இருந்த வரைக்கும் இவருக்கு உணவுன்னு என்ன கொடுத்துருக்காங்கன்னா வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு சப்பாத்தி மாதிரி இருக்கிற அதுதான் கொடுத்துருந்துருக்காங்க. வருஷம் ஃபுல்லாவே அதுதான் உணவா கொடுத்துருந்துருக்காங்க. அது ரொம்ப ஹார்டா இருக்கும். அதுல டிப் பண்ணி சாப்பிட்றதுக்கு கூட எதுவும் இருக்காது. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா சுத்தி பாலைவனமா இருக்கும், எந்த கடைகளோ இல்ல எந்த ஒரு பசுமையான இதோ எதுவுமே இல்லை. ஆனா இப்ப எப்படி ஆடெல்லாம் மேய்க்க முடியும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா அந்த ஆட்டுக்கு ஒட்டகத்துக்கு எல்லாத்துக்கும் உணவு வந்து ட்ரக்ல அப்பப்ப வந்து லோட் மட்டும் இறக்கிடுவாங்க. கோதுமை தண்ணி அதெல்லாம் வந்து லோடு இறக்கிடுவாங்க. அப்படி அந்த ஆடுகளுக்கு இறக்குற தண்ணி மட்டும் இவர் குடிக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணிக்கணும். குளிக்கிறக்கோ இல்ல வேற எதுக்கோ தன்னோட அன்றாட தேவைகளுக்கோ கூட அந்த தண்ணி யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஓனர் ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாரு. அது மாதிரி ஒரு டைம் வந்து இவர் தனக்காக அந்த தண்ணியை பயன்படுத்துறப்ப வந்துட்டு சாட்டை எடுத்துட்டு வந்து ரொம்ப அடிச்சிடறாரு. அந்த இது வந்து ஆடுக்கு அந்த தண்ணி வந்து ஆட்டுக்கு மட்டும்தான் வாங்கியிருக்கு, இந்த தேவைக்கு பயன்படுத்தவே கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப அடிச்சிடறாரு. அது இல்லாம இப்படி வந்து உணவு தர்றப்ப வந்து அவர் அது எதுல கொடுத்து சாப்பிடுறது அப்படின்னு யோசிச்சா கூட ஆட்டுப்பால்ல வேணா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. எப்படி ஆட்டுப்பால் அப்பனா ஓகே, ஆட்டுப்பால் வந்து நல்லா ஒரு தூய்மையான தானே இருக்கும், அதுல சாப்பிட்டா என்ன, அதுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா அப்படி உணவு மட்டும் கரெக்டா கொடுத்துட்றாங்க. மற்றபடி அந்த குளிக்கிறதோ இல்லை எதுவுமே இல்லாம ஆடுகளுமே வந்து துர்நாற்றம் வீசி அந்த மாதிரி தான் இருக்கும். அப்ப அந்த ஒரு சூழ்நிலையில இருந்து கிடைக்கிற பாலுமே வந்து ரொம்ப ஒரு ஒரு அசுத்தமான நிலைமையில தான் அந்த பாலுமே கிடைச்சிருக்கு. அந்த பாலை வச்சு இதனால எதுவுமே உணவு சாப்பிட முடியாத அளவுக்கு தான் அந்த பால் இருந்திருக்கு. அதனால அவர் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கப்ப அந்த மனைவி, நான் ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் சொல்லியிருப்பேன், மனைவி வந்து வீட்டுல இருந்து வரப்ப வந்து ஊறுகாய் கொடுத்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த ஊறுகாய் வந்து ஒரு நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சமா, அதாவது ஒரு கடுகளவு மட்டும் எடுத்து அதுல வந்து அந்த சப்பாத்தியில அப்ளை பண்ணி அதை தான் சாப்பிட்டு உயிர் வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. இப்ப என்ன, எதுக்கு இந்த ஒரு பாலைவனத்துக்குள்ள வந்து ஆடு ஒட்டகம்லாம் எப்படி உயிர் வாழுது அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, ட்ரக்கில் கொண்டாந்து கோதுமை தண்ணி அதெல்லாம் இறக்கிட்டு போயிருவாங்க. இப்படி அங்க வந்து கரெக்டான அளவுல உணவு அந்த ஆடுகளுக்கு கொடுத்து அது அப்படியே சும்மாவே இருந்தா கொழுப்புக்கள்லாம் சேர்ந்துருன்னு சொல்லிட்டு அந்த ஆடுகளை வந்து இப்ப 2000 ஆடு இருக்குன்னா ஒரு 500 500 ஆடா ஒரு ஒரு பேஜா வந்து இங்க இருந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் ஒரு 2 கிலோமீட்டர் அந்த தூரத்துக்கு வந்து வாக்கிங் மாதிரி கூட்டிட்டு போயிட்டு திருப்பி கூட்டிட்டு வரணும். இதான் இவரோட அன்றாட வாழ்க்கையா இருந்திருக்கு. ஏன் அப்பனா அது பாலைவனமா இருக்குல்ல அப்படியே ஓடிடலாம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா இங்கிருந்து அவர் அந்த ஓனர் வந்து பைனாகுலர்ல பார்த்துட்டே இருப்பாரு. அவர் அந்த 2 கிலோமீட்டர்னா அந்த ரேஞ்சுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வராம தப்பிக்க முயற்சி பண்ணாம பைக்கில் சுத்துவாரு, இல்லாட்டி குடிச்சு காலை ஏதாச்சும் அடிச்சு அடிச்சு துன்புறுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அதனால வந்து இவர் தப்பிச்சு போக முடியாது, இங்கேயே வாழ்ந்தாகணும் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலைமைக்கு வந்துட்டாரு. நாசிப் முகமது வந்து இவர் ஒரு முஸ்லீமா இருந்தாலும் இப்படி நம்ம ஒரு பாலைவனத்துக்குள்ள மாட்டிருக்கமே, தப்பிக்க முடியாதா, எந்த கடவுளாச்சும் நம்மளை காப்பாத்திராதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லா கடவுளையுமே வேண்டிட்டு இருந்திருக்காரு. இடையில 2-3 டைம் தப்பிக்க முயற்சி பண்ணி அப்ப அந்த ஓனர் பார்த்து அடிச்சு ரொம்ப துன்புறுத்தி அப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலையில தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. இப்படி வாழ்ந்து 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 அதுலயே பழகிட்டாரு. வந்து உயிரை தவிர வேற எதுவுமே நம்ம கிட்ட இல்லாத மாதிரி கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணி ஏன் வாழ்ந்துட்டு இருக்காருன்னு பாத்தீங்கன்னா, தன்னோட மனைவி தனக்காக காத்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்காக உயிரை மட்டும் விட்டுறக்கூடாது, நம்ம இங்கிருந்து எப்படியாச்சும் தப்பிச்சிட முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில வந்துட்டு உயிர் வாழ்ந்துட்டு இருக்காரு. அவங்க மனைவி இவரை இப்படி தாட்டி விட்டுட்டு அவருக்கு எந்த தகவலுமே வராம ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவருக்கு வந்து இவருக்காக பேசுறதுக்காகவே அந்த இடத்த வித்த காசுல இருந்து ஒரு டெலிஃபோன் மட்டும் வாங்கி வச்சிருந்துருக்காங்க. எதுக்காகனா இவர் அரபியில இருந்து இவங்களுக்கு வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பேசுறதுக்காக இந்த நிலத்தை வித்துருந்தாங்கல்ல, அந்த விசா பாஸ்போர்ட்டுக்கு அதெல்லாம் போக மீதி அமௌண்ட்டை ஒரு டெலிஃபோன் மட்டும் வாங்கி வச்சுட்டு இருக்காங்க. சரி, அந்த இதுல ஃபோன் வந்துடாதான்னு அவங்க மனைவி அந்த ஃபோன் கிட்டே ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏதாச்சும் ஒரு லெட்டர் வந்துடாதா அப்படிங்கிறதுக்காகவும் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆனா கடைசி வரைக்கும் எந்த லெட்டருமே வரல. இருந்தாலும் இப்படி அவர் கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்க சூழ்நிலை எப்படியாச்சும் இந்த இடத்துல வந்து தப்பிச்சிடணும், நம்ம மனைவியை போய் பார்த்துடணும், நம்ம மனைவிக்கு குழந்தை பிறந்துச்சா இல்லையா, ஆண் குழந்தையா பெண் குழந்தையா எதுவுமே தெரியாம இவர் ஒரு நரக வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. அப்படி பாத்துட்டீங்கன்னா ஒரு மழையே இவர் பார்த்தது இல்லாத சூழ்நிலையில ஒரு நாள் மழை பெய்யுது. அந்த மழையை ரசிக்கலாம் அப்படின்னு சொல்லி இவர் ரசிக்க ட்ரை பண்றப்ப அது ஒரு தொடர்ந்து ஒரு 2 வருஷத்துக்கு மேல ஒரு தண்ணியே ஒரு உடம்பு மேல படாதனால அந்த மழை படுறது வந்து இவரால ஏத்துக்க முடியல. இவர் போய் ஒளிஞ்சுக்கிறாரு, மழை தன்னால மேல படாத மாதிரி ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிறாரு.
நம்ம ஹீரோக்கு வந்து இப்படி முதலாளி வந்து ஒரு 2 நாளைக்கு இருக்க மாட்டாரு, இந்த ஏரியாவில இருக்க மாட்டாரு அப்படிங்கிற ஒரு சின்ன தகவல் தெரிய ஆரம்பிக்குது. ஏன்னா அவரோட ஃபேமிலியில ஏதோ ஃபங்க்ஷன் இருக்கனால அவர் இங்கிருந்து போயிட்டு ஒரு 2 டேஸ் கழிச்சு தான் வர போறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் தெரியுது. அதனால இவர் எப்படியாச்சும் அந்த 2 டேஸ்க்கு நம்ம இங்கிருந்து தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்றாரு. அதுக்காக என்ன பண்றாருன்னா, அந்த முதலாளியுமே வந்துட்டு இவர்கிட்ட வந்துட்டு எப்படி அது தெரிய வருதுன்னு பாத்துட்டீங்கன்னா, அந்த முதலாளி இவர் சரி நம்ம ஒரு 2 நாளைக்கு இருக்க மாட்டோம், அந்த தகவல் சொல்லிட்டே போகலாம், நம்ம இத்தனை வருஷம் நம்ம கிட்ட அடிமையா இருக்கிறவன் எங்க போயிட போறோம் அப்படிங்கிறதுக்காக தன்னோட டென்ட்டுக்கு வர சொல்லிட்டு தன்னோட டென்ட்ல இருந்து ஒட்டக கறி இருந்திருக்கு, அதெல்லாம் கொடுத்துட்டு நான் இப்படி ஒரு 2 டேஸ்க்கு இருக்க மாட்டேன், கரெக்டா எல்லாம் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இவர் ஓகே நம்ம என்ன, ஆனா அவருக்கு என்னன்னா சுத்தி பாலைவனம் தான் இருக்கு, இவன் எப்படி தப்பிச்சிட முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில இந்த இப்படி இன்ஃபார்ம் மட்டும் பண்ணிட்டு கிளம்பி போயிடுறாரு. இவரு வந்து நம்ம இந்த நிலைமையை விட்டா நம்ம இங்கேயே கடைசி வரைக்கும் இருந்து சாக வேண்டியதுதான், அதுக்காக நம்ம தப்பிக்க முயற்சி பண்ணி அந்த முயற்சியப்ப நம்ம செத்தா கூட பரவாயில்ல, ஆனா இங்கே இருந்து சாகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப போறாரு. 1 டேக்கு மேல அங்கிருந்து நடக்க ஆரம்பிக்கிறாரு. பாலைவனத்துக்குள்ள 1 டே நடக்கிறாரு. இப்ப நம்ம வந்து ஒரு வாயில சொல்றதுக்கு 1 டே நடக்கிறாரு அப்படின்னு சிம்பிளா சொல்லிடுறோம். நீங்களே யோசிச்சு பாருங்களேன், நம்மளால இப்போ நம்ம ஏதாச்சும் ஒரு பீச்சுக்கு போறோம்னாவோ இல்ல ஒரு ஆத்துக்கு போறோம்னாவோ அங்கேயே போயிட்டு நம்மளால மணல்ல கொஞ்ச நேரத்துக்கு மேல நடக்க முடியாது. ஒரு பாலைவனத்துல ஒரு 1.5 நாளுக்கு மேல நடந்து போறாருன்னா பாத்துக்கங்க எப்படி அந்த வெயில்ல தண்ணி கூட கரெக்டா இல்லாத நிலைமையில எப்படி நடந்து போயிருப்பார். ஏன்னா அவருக்கு தன்னோட உயிரை காப்பாத்தி தன்னோட நாட்டுக்கு திரும்பி போயிடணும் அப்படிங்கிறது ரொம்ப ஆசையில போயிட்டே இருந்து கஷ்டப்பட்டு எப்படியோ ஒரு ரோட்டை கண்டுபிடிச்சிடறாரு. அந்த ரோட்ல நிறைய வண்டிகள்லாம் போயிட்டு தான் இருக்கு. ஆனா வந்து இவரோட தோற்றத்தை பார்த்து யாருமே அந்த இவருக்கு உதவி பண்ண முன் வந்து நிறுத்த மாட்டேங்கிறாங்க வண்டியை. ஏன்னு பாத்துட்டீங்கன்னா அவரால் சொல்லுங்க, ஒரு 2 வருஷமா தண்ணி கூட மேல படாம ஒரு முடியெல்லாம் வந்து ஒரு மாதிரி வச்சு ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப அழுக்கு படிஞ்சு ஒரு மாதிரி பாக்குறக்கே ஒரு வித்தியாசமான சூழ்நிலை. யாருமே இவருக்கு வண்டியை நிறுத்தி உதவி பண்ண முன் வர மாட்டேங்கிறாங்க. ஒரு டைம் வந்து ஒருத்தர் நிறுத்துறாரு, காரை நிறுத்திட்டு உதவி பண்ணலாம், யாரோ ஒருத்தர் முதியவர் வந்து உதவி கேட்க ட்ரை பண்றாரு அப்படிங்கறதுக்காக வண்டியை நிறுத்திட்டு ஒரு அரபு நாட்டுக்காரர் வந்து உதவி பண்ணலாம்னு நிறுத்துறாரு. ஆனா அவர்கிட்ட வந்துமே இவர்னால பேசி புரிய வைக்க முடியல. நிறுத்தி என்ன உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கறப்ப இவர் வந்து பேசுறது வந்து மலையாளம் அப்படிங்கறத வந்து அவர் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறாரு. அப்படி புரிஞ்சுக்கிட்டனால தனக்கு இருக்கிற மலையாள ஃப்ரெண்டு ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சிருக்காங்க, அந்த வண்டி நிறுத்துறாருன்னு சொன்னால அவர் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சிருந்திருக்காரு. அந்த ரெஸ்டாரண்ட்ல போயிட்டு சரி ஓகே அந்த ரெஸ்டாரண்ட் வரைக்கும் கூட்டிட்டு போய் விட்டுட்டோம்னா அவங்க பேசி என்னன்னு பார்த்துப்பாங்க அப்படிங்கறதுக்காக இவர் அந்த கார்ல ஏத்திட்டு மலையாள ரெஸ்டாரண்ட்ல கொண்டு போய் விட்டாரு. அங்க போனதுக்கு அப்புறம் தான் இவர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு, இப்படி நான் வந்து தவறான இடத்துல மாட்டிட்டேன், இப்படி ஒரு 2 வருஷத்துக்கு மேல நான் அந்த ஒரு பாலைவனத்துக்குள்ள ஆடு மேய்க்க என்னை வச்சுட்டாங்க, இது வந்து நான் சூப்பர் மார்க்கெட்ல ஒர்க் பண்றதுக்காக தான் இங்க வந்திருந்தேன், இந்த மாதிரி தனக்கு நடந்த கொடுமைகள்லாம் வந்து அந்த மலையாள ரெஸ்டாரண்டோட இருக்கிற அந்த ஓனர் அந்த ஸ்டாஃப் எல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அவங்களும் இவரோட நிலைமையை புரிஞ்சுட்டு ஃபர்ஸ்ட் குளிக்க வச்சு அவருக்கு தேவையான உணவெல்லாம் கொடுக்குறாங்க. அவர் உணவெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் திருப்தியாக நிம்மதியானதுக்கு அப்புறமா சொல்றாங்க, சரி ஓகே நான் உங்களை எப்படியாச்சும் நாட்டுக்கு அனுப்பி வச்சிடறோம், ஆனா நாங்க உங்ககிட்ட வந்து பாஸ்போர்ட் எதுவுமே இல்லை, எல்லாமே அவங்க கிட்ட இருக்குன்னு சொல்றீங்க, அதனால நீங்க டேரக்டா வந்து போலீஸ்ல சரண் அடைஞ்சிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லது, அப்படின்னா தான் வந்து உங்களை ஈஸியா இங்கிருந்து இந்தியாவுக்கு கூட்டிட்டு போக முடியும் அப்படின்னு சொல்றாங்க. போலீஸ்ல சரண் அடையிறதுக்கெல்லாம் வந்து ரொம்ப பயப்பட்ட மாதிரி இல்லை. ஏன்னா நம்ம எப்படியாச்சும் இந்தியா நாட்டுக்கு போயிடணும், நம்ம இந்தியாவில கேரளாவுக்கு போயிடணும் அப்படிங்கிறது மட்டும்தான் ஒரு ஒரே நோக்கமா இருந்ததுனால அவர் ஓகே நான் போலீஸ்லேயே சரண் அடைஞ்சிடறேன் அப்படின்னு சொல்றாரு. சரின்ட்டு இவங்களுமே வந்து போலீஸ்லாம் வர சொல்லி இவரை சரண் அடைய வைக்கிறாங்க. அப்படித்தான் வந்துட்டு இவரை கூட்டிட்டு போய் ஜெயில அடைச்சிடறாங்க. நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன் பாத்தீங்களா, வந்து ஒரு தப்புமே பண்ணல, அது இவ்வளவு நாள் கஷ்டத்தை அனுபவிச்சு அப்ப கூட இவரை கொண்டு போய் ஜெயில அடைச்சிடறாங்க. ஏன்னா ஒரு வேற ஒரு நாட்டுல இருக்கப்ப எந்த ஒரு அடையாளமே இல்லாத ஒரு நபரை வந்து ஜெயில தான் அடைச்சிடுவாங்க. அப்படி கொண்டு போய் இவரை ஜெயில அடைச்சிடுறாங்க. அவர் வந்து ஃபீல் பண்றது வந்து இப்படி அவர் ஏன் ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் அவர் நல்லா ஃபீல் பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு 2 வருஷமா வந்து கரெக்டா தங்குறதுக்கு ஒரு வீடு கூட இல்லாம, கரெக்டா குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாம, தன்னோட அன்றாட தேவைகளுக்கு கூட தண்ணி இல்லாத மாதிரி ஒரு நிலைமையில வாழ்ந்துட்டு, உணவுமே கரெக்டான உணவு இல்லாம ஒரு சூழ்நிலையில வாழ்ந்தவருக்கு இப்படி ஒரு ஜெயில கொண்டு போய் அடைச்சா கூட அவருக்கு தேவையான உணவு கிடைக்குது, தண்ணி இருக்கு, தங்குறதுக்கு ஒரு பாதுகாப்பான இடம் இருக்கு அப்படிங்கறத வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி சந்தோஷமா தான் அந்த ஜெயில வாழ்ந்துட்டு இருக்காரு. அப்புறம் ஒரு 15 நாளுக்கு மேல அந்த ஜெயில வச்சிருந்துட்டு அப்புறம் இந்தியன் எம்பசி மூலியமா இப்படி ஒரு தவறான இடத்துல போய் மாட்டிட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டு சூழ்நிலையில இருந்து ரிட்டர்ன் வந்து இப்படி ஒரு இந்தியன் ஆளுங்க இருக்கான்னு சொல்லி இந்தியன் எம்பசி மூலியமா மூவ் பண்ணி அவர் வந்து இந்தியாவுக்கு தாட்டி விடுவாங்க. இந்தியாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இப்படி தன்னோட பையன் போய் அங்க மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு பையன் இருந்து எந்த தகவலுமே வரல அப்படிங்கிற ஒரு மன வருத்தத்துல நம்மளோட ஹீரோவோட அம்மா வந்து இறந்தே போயிடுறாங்க. இருந்தாலும் அவங்க மனைவி வந்து தனக்கு பிறந்த ஆண் குழந்தைய வந்து பத்திரமா பாதுகாப்பா தனியா வந்து கஷ்டப்பட்டு வளர்த்திட்டு இருந்திருக்காங்க. ஒரு 2 வருஷத்துக்கு மேல அவருக்கு வந்து எந்த உதவியுமே கிடைக்காம இவங்க அங்கங்க அங்கங்க கிடைக்கிற சின்ன சின்ன வேலைகள்லாம் செஞ்சு தன்னோட பையனை காப்பாத்தி வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. எப்படி ஒரு ரிட்டர்ன் திரும்பி வந்துருவாரு அப்படின்னு அவங்களும் நம்பிக்கை கைவிடல. அவருமே வந்துட்டு தன்னோட மனைவி குழந்தைகளை கண்டிப்பா போய் பார்த்துருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இஷ்டமான அந்த சூழ்நிலையை கூட அங்கிருந்து தப்பிச்சு கஷ்டப்பட்டு வந்துட்டாரு. இது மாதிரி நம்மளுமே வந்து நம்ம வாழ்க்கையில இப்ப நம்ம கரெக்டா இருக்கிற பிரச்சனைகளை பார்த்து பயப்படாம இருந்தா கண்டிப்பா ஒரு நாள் நம்மளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறதுமே வந்து இந்த படத்தோட ஒரு முக்கியமான கருத்தா இருக்கு.